இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என் professional பற்றி தான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் பார்த்தீங்கன்னா BSc costume designing and fashion முடிச்சுட்டு வீட்லேயே ஆரி எம்ப்ராய்டரி டிசைனிங் புக்ஸ்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கேங்க. அதில் எனக்கு வந்து ஒரு ஆரி ஒர்க் பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எனக்கு வந்து கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நெக் வந்து இப்படி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ரெஃபரன்ஸ்க்கு ஃபோட்டோலாம் அமிச்சு அவங்க இந்த மாதிரி தான் நெக் டிசைன் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஆனால் ஸ்லீவ் டிசைன் பார்த்தீங்கன்னா அவங்க அமிச்ச ஃபோட்டோவில் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு என்ன தோணுதோ அழகாக பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து நெக் அவங்க கேட்ட மாதிரியே போட்டாச்சுங்க. ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா அவங்க அமிச்ச ஃபோட்டோலேயே இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து என்னோடய ஸ்டைலில் பண்ணி கொடுத்துட்டேங்க. இந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா தைப்பூச அன்னைக்கு எனக்கு வந்துச்சுங்க. அதாவது செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா எனக்கு டைமே கிடைக்கல. தைப்பூச கோயிலுக்குலாம் போயிட்டு ஒரே ஒரு மணி நேரம் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு தாங்க டைம் கிடச்சிது. அதுக்கப்புறம் புதன், வியாழன், வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக வந்து போட்டுட்டு சனிக்கிழமை எல்லாம் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கை கொடுத்தாச்சு. இதாங்க என்னோட final outlook sleeve and back நெக்கோடது. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க.